நாமக்கல் மாவட்டத்தில் வைப்ப மலை முருகன் கோயில் போனப்போ பின்னாடியே வந்து சித்தர் குகை இருக்குது, கொங்கண சித்தர் குகை இருக்குது. அங்கே போய் உங்கள் ஜாதகத்தை வச்சு எடுத்து வேண்டுனா உங்களோட ஜ விதியே மாறும் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துலேயே இப்போ டூ கிலோமீட்டர்ஸ் பேக் சைடு இதாங்க அந்த மலை. அந்த மலையோட பேக் சைடு தான் இது. இங்கே வந்து வண்டி பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் மேலே ஏறினோம். இந்த படிக்கட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க வந்து பெரிய தலைவர்கள், ரிட்டையர் ஆன பர்சன்ஸு, ப பக்தியாக இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து பணம் போட்டு தான் இந்த படிக்கட்டு கட்டியிருக்காங்க. சித்தரோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா மூணு மலையில் தவம் இருந்திருக்காரு. அளவாய் மலை, சங்ககிரி மலை, வைப்பவ மலை. அதில் தேர்டு மலை தாங்க இது. பொறுமைசாலிங்க, முந்நூறு வருஷம் தவம் இருந்து முருகனோட தரிசனத்தை பெற்றிருக்காரு. முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா திருப்பதி திருமலை மலை இருக்கு இல்லையா, அந்த அடிவாரத்தில் தான் அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்த வாட்டி திருப்பதி போகிறப்ப நான் அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். போகர்கிட்ட வந்து முருகனை வழிபடுற முறையும் அம்பிகை வழிபடுற முறையும் அனைத்து விதமான மந்திரங்களும் உச்சாடனங்களும் நல்லா கற்றுருக்காரு அப்படின்னு போடுற சொல்கிறாங்க. இங்கே மேலே ஏறினதுமே லெஃப்டில் வந்து அழியாத தேன்கூடு ஒன்று இருக்குது. அதை தொடக்கூடாது, கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருஷமாக அந்த தேன்கூடு அங்கே தான் இருக்கான். அது மேலே ஏறி ரைட் ஹேண்ட் சைடு தாங்க அவரோட குகை இருக்குது. ரொம்ப ஆழமாக உள்ளே இருக்குது. குகைக்குள்ளே போயிட்டு அவர் தவம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் சுற்றி வர உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன்.
இந்த இடத்துல பார்த்தோன்னா இப்போ எப்படி பாருங்க.
மேலே ஏறி வந்து வயசானவங்களால இருந்தால் ஏற முடியாது.
இப்போ இப்படி வந்தோன்னா.
மேக்ஸிமம் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஸ்டெப்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது, கொஞ்சம் மூச்சு வாங்க தான் செய்யுது. உங்களுக்கு இங்கேருந்து ஜூம் பண்ணி அந்த மலையை கா அந்த குகையை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த முருகனை வழிபடுறவங்க ரொம்ப பக்தியாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த குகையை பார்த்துட்டு போங்க. இதை பார்த்துட்டு போனாலே நமக்கு நிச்சயமாக புண்ணியம் தான் வந்து சேரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முந்நூறு வருஷம் தவம் இருந்து முருகனை தரிசனம் பெற்றிருக்காரு. எப்பேற்பட்ட சித்தர்.